வணக்கம் என் அன்பு சகோதர சகோதரிகளை, எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பரா இருக்கேங்க. சிறுபஞ்ச மூலம் என்பதில் பஞ்ச மூலம் என்பதை எதை குறிக்கிறதுன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு குரூப் த்ரீ ஏ எக்ஸாம்ல கேட்டிருக்கான். அதுக்கு ஆன்சர் வந்து பாத்தீங்கன்னா ஐந்து வேர்கள் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இது எங்க இருக்கு அப்படின்னு கேட்டா ஒன்பதாம் வகுப்பு புதிய தமிழ் புத்தகத்துல சிறுபஞ்ச மூலம் அப்படின்ற சாப்டர்ல நூல்வேலில இருக்குது பாருங்க. இது பாருங்க, சிறுபஞ்ச மூலம் ஐந்து சிறு வேர்கள் என்பதன் இதன் பொருள் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அதை ஹைலைட் பண்ணியே கொடுத்துருக்கேன். இன்னொரு கேள்வி பாருங்க, பத்து வயதுக்குள்ளவே சொற்பொழிவு நிகழ்த்தவும் பாடவும் ஆற்றல் பெற்றவர் யாருன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு குரூப் த்ரீ ஏ எக்ஸாம்ல கேட்டிருக்காங்க. இதுக்கு ஆன்சர் வள்ளலார் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இது எங்க இருக்குதுன்னு பார்த்தா ஒன்பதாம் வகுப்பு புதிய தமிழ் புத்தகத்துல சிறுபஞ்ச மூலம் அப்படின்ற சாப்டர்ல தெரிந்தும் தெளிவோன்னு புத்தகத்து எண்டில் கொடுத்துருப்பான். அதுல ஃபர்ஸ்ட் லைனே பாருங்க, பத்து வயதுக்குள்ளவே சொற்பொழிவு நிகழ்த்தவும் பாடவும் ஆற்றல் பெற்றவர் வள்ளலார்னு அவனே கலர்ல கொடுத்து வச்சிருக்கான். நீங்க குரூப் ஃபோர் எக்ஸாம் படிக்கிறவங்களா இருந்தா ஒன்பதாம் வகுப்பு தமிழ் புத்தகத்துல மினிமம் இருபது கேள்விகள் கடந்த பத்து வருஷமா கேட்டுட்டு இருக்காங்க. அதாவது பத்து வருஷம் கொஸ்டின் அனலைஸ் பண்ணி பார்க்கையில ஒன்பதாம் வகுப்பு தமிழ் புத்தகத்துல மினிமம் இருபது கேள்விகள் கேட்கறாங்க. உடனே உங்களுக்கு ஒரு டவுட் வரும், ரெண்டாயிரத்தி பத்தொன்பது வரைக்கும் பழைய புக்கு, இருபத்தி ரெண்டுல இருந்து புது புக்கு ஆச்சு, அதில் எப்படி கேட்குறாங்கன்னு கேட்டா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு குரூப் டூ எக்ஸாம், ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு குரூப் ஃபோர் எக்ஸாம், ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு குரூப் எயிட் எக்ஸாம், ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு குரூப் த்ரீ ஏ எக்ஸாம், இதை எல்லாமே நம்ம குரூப் ஃபோர் சிலபஸ் பத்தாம் வகுப்பு தரம். இந்த தேர்வுகளில் மினிமம் இருபது கேள்விகள் ரெகுலராக கேட்டிருக்காங்க. அதில் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு குரூப் த்ரீ ஏ எக்ஸாமில் ஒன்பதாம் வகுப்பு புதிய புத்தகத்தில் எவ்வளோ கேள்வி கேட்டிருக்கான், பழைய புத்தகத்தில் எவ்வளோ கேள்வி கேட்டிருக்கான்னு புத்தக ப்ரூஃபே எடுத்துட்டு வந்திருக்கேன். ஸோ இந்த பிடிஎஃப்பை எப்படி டவுன்லோட் பண்ணணும் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னா இந்த வீடியோவை கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல் வீடியோ பாருங்க. முக்கியமாக நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைபிள் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல்னு இருக்கும், அதை செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா நம்ம போடுற வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விட்டுருங்க. ஃபர்ஸ்ட்டாக கீழே டிஸ்கிரிப்ஷனில் டெலகிராம் குரூப்புக்கு ரெண்டு லிங்க்கும் வாட்ஸ்அப் சேனலுக்கு ஒரு லிங்க்கும் கொடுத்துருப்பேன். ஏதாவது ஒரு குரூப்பில் ஜாயின் ஆகிடுங்க. ஏன்னா நம்மளோட நோட்ஸு டெஸ்ட் எல்லாம் அதில் தான் ஷேர் பண்ணிட்டு வாரோம். சார் என்கிட்ட டெலகிராம் ஆப்பே இல்லை, ஒன்லி வாட்ஸ்அப் மட்டும்தான் சார் யூஸ் பண்ணுறேன் அப்படின்றவங்களுக்கு இதோ நம்பர் கொடுத்துருக்கேன் பாருங்க, nine double four two four three zero four five seven. இந்த எண்ணுக்கு ஆணா இருந்தா பிரதர் அப்படின்னும் பெண்ணா இருந்தா சிஸ்டர் அப்படின்னும் ஒரு வாட்ஸ்அப் பண்ணிடுங்க. ஏன்னா நம்ம பிரதர் குரூப் சிஸ்டர் குரூப்னு தனித்தனியா மெயின்டைன் பண்ணிட்டு வாரோம். சார் நான் வீட்டில் இருந்தே குரூப் ஃபோர் எக்ஸாம் படிக்கிறேன், நான் ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கேன், வேலைக்கு போயிட்டு வந்து ஒரு ஷார்ட் டைமில் படிக்கிறேன், ஆனால் நான் வரக்கூடிய குரூப் ஃபோர் எக்ஸாமில் நூற்றுக்கு நூறு வாங்கணும், இது பாசிபிளா அப்படின்னு கேட்டிங்கன்னா ரொம்ப ரொம்ப ஈஸிங்க. எந்த கோச்சிங் சென்டருக்கும் போக வேண்டாம். நம்மளுடைய பள்ளி புத்தகத்தில் இப்போ சிக்ஸ்த்துலேருந்து டுவெல்த் வரைக்கும் படிக்கணும். யார் கேட்டாலும் உங்களை என்ன சொல்லுவாங்க, சிக்ஸ்த்துலேருந்து டுவெல்த் வரைக்கும் படிப்பா, தமிழ் படிச்சுன்னா நூற்றுக்கு நூறு வாங்கிடலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. அது உண்மைதான். ஆனால் இதுலயே செலக்ட் பண்ணி படிக்கணுங்க. இப்போ உதாரணத்துக்கு ஒன்பதாம் வகுப்பு புதிய மற்றும் பழைய புக்கு மட்டும் நீங்கள் படிக்கிறீங்கன்னு வச்சுங்களேன், மினிமம் இருபது கேள்விகள் கடந்த பத்து வருஷம் குரூப் ஃபோர் கொஷின்ல கேட்டிருக்காங்க. அதுல ஒரு கொஷின் பேப்பர் எடுத்துட்டு வந்திருக்கேன், ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல குரூப் த்ரீ ஏ எக்ஸாம். இதை நான் கேள்விப்படவே இல்லையே அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த குரூப் த்ரீ ஏ எக்ஸாம்ன்றது குரூப் ஃபோர் சிலபஸ் என்னவோ அதே தான், வேற எதுவுமே கிடையாது. கொஷின் பேட்டர்ன், கல்வி தகுதி எல்லாம் ஒண்ணுதாங்க. எக்ஸாம் மட்டும்தான் வெவ்வேறு பேர்ல நடத்துறாங்க. அது இப்ப கடைசியா நடந்தால இந்த கொஷின் எடுத்துக்கிட்டேன். இதுல வந்து பாருங்களேன், ஒன்பதாம் வகுப்பு புதிய புத்தகத்துல பாக்ஸ், அதாவது நூல்வேலின் பாக்ஸ் இருக்குல்ல, கலர் பாக்ஸ், அதுல எட்டு கேள்வி கேட்டிருக்கான். அதுக்கப்புறம் சொல் பொருள் ஒரு கேள்வியும், இலக்கணம்ல இருந்து மூணு கேள்வியும் கேட்டிருக்காங்க. தொடர் இலக்கணம்னா அந்த தன்வினை, பிறவினை, செய்வினை, செயல்பாட்டு வினை, இது வந்து நைன்த் புக்ல மட்டும்தான் இருக்கு. அதுல ரெண்டு கேள்வி கேட்டிருக்கான். ஆக மொத்தம் பதினாலு கேள்விகள் ஒன்பதாம் வகுப்பு புதிய புத்தகத்திலையும் பழைய புத்தகத்துல ஏழு கேள்வியும், ஆக மொத்தம் எவ்வளவு கேள்வி ஆகுது, இருபத்தி ஓரு கேள்விகள் இந்த எக்ஸாம்ல ஒன்பதாம் வகுப்பு புத்தகத்திலிருந்து கேட்டிருக்காங்க. நூறுல இதுவே இருபது வருதுன்னா பக்கம், அதாவது ஃபுல்லா அழகா படிச்சுட்டா ஃபுல் மார்க் வாங்கிடலாம், அட்டை டு அட்டை படிச்சிடலாம். புரியுதுங்களா? நான் என்ன பண்ணிட்டேன், நீங்க நம்ப மாட்டீங்க அப்படின்றதுக்காக தான் அந்த ஒரிஜினல் கொஷின் புத்தகத்துல எங்க இருக்குதுன்றத புக் பேஜோட எடுத்துட்டு வந்திருக்கேங்க. நீங்களே கொஞ்சம் எக்ஸாம்பிள் காமிச்சிட்டு இந்த பிடிஎஃப் எப்படி டவுன்லோட் பண்ணலாம்னு சொல்றேன். இங்க ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பாருங்களேன். தமிழ் விடு தூது என்ற சிற்றிலக்கியம் நூலை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதாம் ஆண்டு முதன் முதலில் பதிப்பித்தவர் யாருப்பா அப்படின்னு கேட்டிருக்காங்க. இது ஒன்பதாம் வகுப்பு புதிய புத்தகத்துல தமிழ் விடு தூது அப்படின்ற சாப்டர்ல நூல் வெளியில கொடுத்துருக்கான். இங்க பாருங்க, இந்நூலை வந்து பாத்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுல உவேசா வந்து முதன் முதல்ல பதிப்பித்தாரு. அப்படியே டைரக்ட் கொஸ்டின்ங்க, புரியுதுங்களா? அப்படியே கேட்டு வச்சிருக்கான். சரிங்களா? நான் அதை ஹைலைட் பண்ணியே கொடுத்துருக்கேன். அடுத்ததா ரெண்டாவது ப்ரூஃப் பாருங்க, திருத்தொண்டு புராணம் என்று அழைக்கப்படுவது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இது ஒன்பதாம் வகுப்பு புதிய புத்தகத்துல பெரிய புராணம் அப்படின்ற சாப்டர்ல வந்து பாத்தீங்கன்னா இது பாருங்க, திருத்தொண்டு புராணம் இதன் பெருமை காரணமாக இதை பெரிய புராணம் என்று அழைக்கப்படுகிறது. ஸோ பாருங்க, பெரிய புராணம் பர்ஃபெக்டா இருக்கா? அதுக்கு அடுத்த ப்ரூஃப் பாருங்க, சாகித்ய அகாடமி விருது பெற்ற நாடக நூல் எது அப்படின்னு கேட்டான். இது யாருடைய நூல்லாம் கேட்கல, ஆப்ஷன் வச்சு பார்த்துக்கலாம். பட் இது எங்க இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா நாடக நூல்னும் போதே ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். ஒன்பதாம் வகுப்பு புதிய புத்தகத்துல குடும்ப விளக்கு அப்படின்ற சாப்டர்ல வந்து பாருங்களேன், இதுல ஆப்ஷன்ல பாண்டி பாண்டியன் பரிசு, குடும்ப விளக்குன்னு சொல்றான். இங்க பாருங்க, பாண்டியன் பரிசு, அதுக்கப்புறம் குடும்ப விளக்குலாம் இருக்கா. இந்த நூல் வெளியிலேயே இவரது பிசிரேந்தியர் நாடக நூலுக்கு சாகித்ய அகாடமி விருது வழங்கப்பட்டது. அப்ப பிசிரேந்தியருக்கு தான் ஆன்சர். இங்க பாருங்க, பர்ஃபெக்டா இருக்கு. அடடே, இதுவும் நூல் வேலையில் தான் கேட்டிருக்கான். ஆமாம்பா. அதுக்கு அடுத்ததா வந்து பார்த்தீங்கன்னா இப்போ சிறுபஞ்ச மூலம் பத்தி நம்ம ஆல்ரெடி சொல்லிட்டேன், ரெண்டு கேள்விகள் கேட்டிருக்காங்க. இதே மாதிரி புது புக்கில் என்னென்ன கேள்விகள் எந்தெந்த ஏரியாவில் கேட்டிருக்கான்றதை அழகாக கொடுத்துருக்கேன். இதில் ஆச்சரியமான இன்னொரு விஷயம் பாருங்களேன், இதில் வந்து குறுந்தொகை நூல் இது வந்து பார்த்தீங்கன்னா நைன்த் நியூ புக்லையும் ஓல்டு புக்லையும் இருக்குது. ரோம லெட்டர் ஒன்ல நானூற்றி ஒரு பாடல்கள் உடையது. ரோம லெட்டர் டூல தொகுத்தவர் பூரிக்கோ என்பார் அப்படின்னு சொல்லிட்டான். சரிங்களா? அப்ப இதுல வந்து பார்த்தா ஒன்று ஒன்று த தவறு, ரெண்டு சரி, இந்த மாதிரி ஆப்ஷன் கொடுத்துருக்கான். இதுல பாருங்களேன், இது வந்து நைன்த் நியூ புக்ல குறுந்தொகை அப்படின்ற சாப்டர்ல நூல் வேலையில நானூத்தி ஒரு பாடல்கள் கொண்டதுன்னு கொடுத்துருக்கான். அப்போ ஃபர்ஸ்ட் ரோமன் லெட்டர் கரெக்ட். இப்போ ரெண்டாவது ரோமன் லெட்டர் வந்து இது தொகுத்தவருக்கு யாருன்னு கேட்டிருக்கான் இல்லையா, அது வந்து இதே ஒன்பதாம் வகுப்பு பழைய புத்தகத்துல குறுந்தொகை அப்படின்ற சாப்டர்ல இங்க பாருங்க, இதை தொகுத்தவர் பூரிக்கோ அப்படின்னு சொல்லியிருக்கான். புது புக்ல இல்ல, பழைய புக்ல இருக்கு. புரியுதுங்களா? ஒரே சாப்டர் தான், பட் பழைய புக்ல இருக்குது, புது புக்ல இல்லை, அந்த மாதிரி. சரிங்களா? அப்ப பாதி புது புக்லையும் பாதி பழைய புத்தகத்திலையும் கேட்டிருக்கான். அப்போ ஒன்னும் ரெண்டும் ரோம லெட்டர் ஒன்னும் ரெண்டும் சரிங்க, அவ்வளவுதான். புரியுதா? அப்ப நம்ம புதுசும் பழசும் இந்த சாப்டர் படிக்கணும். சரிங்களா? அதுக்கு அடுத்ததா இன்னொரு கேள்வி பாருங்க, இன்னொரு குறுந்தொகையில கேட்டிருக்கான். இதெல்லாம் அப்படியே இருக்குது, நீங்களே பார்த்துங்க. நான் கொஞ்சம் பழைய புக்ல கேட்ட கொஸ்டின் அப்படியே காமிக்கிறேன். இங்க பாருங்களேன், பழைய புக்ல கேட்டது தில்லையடி வெள்ளியம்மை மாளிகை என்னும் பெயர் சூட்டி வெள்ளியம்மைக்கு பெருமை சேர்த்திய கூட்டுறவு சங்கம் எதுன்னு கேட்டிருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா இந்த வெள்ளியம்மைன்னு பார்த்தீங்கன்னா நைன்த் ஓல்டு புக்கில் தான் இருப்பாங்க தில்லையடி வெள்ளியம்மை, வேற எங்கேயுமே இருக்க மாட்டாங்க. ஸோ இதில் வந்து பாருங்களேன், இங்கே கொடுத்து வச்சிருக்கான் பாருங்க, அழகாக அங்கே பாருங்க, தமிழ்நாடு நெசவாளர் கூட்டுறவு சங்கம் சென்னையில் தனது அறுபத்தி ஆறாவது விற்பனை மையத்திற்கு தில்லையடி வள்ளியம்மைன்னு பெயர் வச்சிருக்காங்க. ஸோ இப்போ தமிழ்நாடு நெசவாளர் கூட்டுறவு சங்கம் பார்த்தீங்களா, இது பழைய புக்கில் தான் இருக்குது, வேற எங்கேயுமே இல்லை. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இங்க பாருங்க, தமிழ் ஆட்சி மொழியாகவும் கல்வி மொழியாகவும் இருக்க வேண்டும் விரும்பி யாருக்கு மூவா கடிதம் எழுதினார்? மூவா வந்து தம்பிக்கு தான் எழுதியிருப்பாரு. இந்த யூனிட் பார்த்தாவே தெரியும். இவரை பத்தி பழைய புக்கில் தாங்க இருக்கு. அதுலேயும் இவர் ரெட்லேயே ஹைலைட் பண்ணி கொடுத்துருக்காங்க அந்த லைனை. ஸோ தம்பிக்கு தான். பார்த்தீங்களா? இதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உணவில் சிறு நஞ்சு தன்மையை முறிக்க மூலிகை, ஐயோ வளரனே, அதாவது உணவில் சேரும் சிறு நச்சுத்தன்மையை முறிக்கும் மூலிகை எதுன்னு கேட்டுட்டான். இது நைன்த்து ஓல்டு புக்கில் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. உணவே மருந்து, உணவே மருந்துன்றது நம்ம சிலபஸ்ல இருக்குதுங்க, வேற எங்கேயுமே இல்லை. நைன்த் ஓல்டு புக்கில் மட்டும்தான் இருக்கு. இதுலேயே இங்கே பாருங்க, சிறு நச்சுத்தன்மையை முறிக்கும் தன்மை வே கறிவேப்பிலைக்கு உண்டு அப்படின்னு கொடுத்துருக்கான். அப்போ ஆப்ஷன் பி தான் சரியான விடை. இதே மாதிரி புது புக்கில் பழைய புக்கில் எந்தெந்த ஏரியாவில் கேட்டிருக்கான் அப்படின்றத புக் ப்ரூஃபோட கொடுத்துருக்கேன். உடனே உங்களுக்கு ஒரு டவுட் வரும், சார் நான் புது புக்கு பழைய புக்கு ரெண்டுமே ஃபுல்லாவா படிக்கணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா நான் அதுக்கு வந்து ஒரே ஒன்று தான் சொல்வேன், புது புக்கு ஃபுல்லாக படிக்கணும், பழைய புக்கு ஃபுல்லாக படிக்க வேண்டிய அவசியம் இல்லை. இதை பற்றி நான் இதோடு விட்டு இல்லைங்க. இதே மாதிரி ப்ரூஃப் நான் என்ன பண்ண போறேன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு எஸ்ஐ எக்ஸாம் வந்துச்சு இல்லையா, அதுலேயும் நைன்த்து நியூ அண்ட் ஓல்டு புக்கில் கேட்டிருக்கான். அதே மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல group two, group four, group eight இந்த கொஷின் எல்லாம் புக் ப்ரூஃபோட உங்ககிட்ட கொடுத்துட்டு அதுக்கப்புறமா தெளிவாக சொல்கிறேன் பழைய புக்கு எந்த அளவு படிக்கணும்னு. ஆனால் அதை நீங்கள் இந்த ப்ரூஃப்லாம் பார்த்தீங்கன்னா நீங்களே சொல்கிறீங்க இது வரைக்கும் படித்தா போதும்னு. சரிங்களா? புரியுதுங்களா? சரி சார், எனக்கு புரியல சார், புது புக்கா பழைய புக்குன்னா அடுத்தடுத்த வீடியோவில் பாருங்கள், தெளிவாக புரிஞ்சுக்கலாம். சரி சார், இந்த பிடிஎஃப் எப்படி டவுன்லோட் பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷன் வந்தீங்கன்னா டெலிகிராம் குரூப்பு, வாட்ஸ்அப் சேனல் குரூப்லாம் போட்டிருப்பு இல்லையா, அப்படியே வந்தீங்கன்னா வெறும் பிடிஎஃப் அப்படின்னு எழுதியிருப்பேன், பிடிஎஃப் அப்படின்னு இருக்கும். அதை கிளிக் பண்ணால் நம்ம வெப்சைட் வரும். நம்ம வெப்சைட் வந்தால் ஒன்றுமே இருக்காதுங்க. ரெண்டு விளம்பரத்துக்கு நடுவில் டவுன்லோடு here அப்படின்ற ப்ளூ கலர் பட்டன் இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்க. அதை கிளிக் பண்ணால் ஒரு பதினஞ்சு செகண்ட் அங்கேயே வெயிட் பண்ணுங்க. ஏன்னா அங்கே டைமர் கோடு பதினஞ்சு பதினாலு பதிமூணு, பதினஞ்சு செகண்டுக்கு அப்புறம் டவுன்லோட் now அப்படின்ற ஒரு ப்ளூ கலர் பட்டன் வரும். அதை கிளிக் பண்ணால் ஆட்டோமேட்டிக்காக டவுன்லோட் ஆகிடும். இன்னும் நான் வந்து இதே மாதிரி ஒவ்வொன்றுக்கும் இருபது இருபது கொஷின்ஸை ப்ரூஃப் காட்டும் போது நைன்த்து புக்கு படித்தா இருபது கேள்வி உறுதி அப்படின்னு சொல்லிடலாம். இதே மாதிரி டென்த்து புக்கு படித்தா எவ்வளோ கேள்வி வரும்னு பார்க்க போகிறோம். இதே மாதிரி ஜிகேக்கும் ஒரு புக்கு எடுத்திருக்கேன், கிட்டத்தட்ட இருபது கேள்வி வர மாதிரி ஒரே ஒரு புக்கு செலக்ட் பண்ணியிருக்கேன். அதையும் நம்ம ஃபியூச்சரில் பார்க்க போகிறோம். கூடவே வாங்க, அரசு வேலையோட போங்க. Bye brother and sister.